நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இப்ப சீனியர்ஸ்க்கான super singer senior season 11 கூடிய விரைவில் ஆரம்பிக்க போகுது. இது பத்திய புதிய புதிய செய்திகள்லாம் நம்ம சேனல்ல ஏற்கனவே சொல்லியிருந்த நிலைமையில இந்த சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இல்லாத வகையில ரொம்பவே வித்தியாசமா புதுமையா நடத்த போறாங்கன்ட்டோம். இதுல எத்தனை போட்டியாளர்கள் கலந்துக்கிறாங்க, யாரெல்லாம் நடுவர்களா வர போறாங்க, அந்த நடுவர்கள் எப்படி டீம் எல்லாம் கொண்டு போக போறாங்கன்ற அப்டேட் பத்தி இப்ப பார்க்கலாம். நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஜூனியர்ஸ் மற்றும் சீனியர்ஸ் 20 சீசன்கள் முடிவடைஞ்ச நிலைமையில இப்ப super singer senior season 11 தொடங்க போகுது. இதை வழக்கம் போல ஆங்கர் மாகாபா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதுல மொத்தமா 20 போட்டியாளர்கள் வந்து கலந்துக்க போறாங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதற்கு anuradha Sriram, Unnikrishnan, music director Thaman மற்றும் ரொம்பவே வித்தியாசமா டைரக்டர் Mysskin அவர்களும் நடுவர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த சீனியர்ஸ் 11 பொறுத்த வரைக்கும் நம்ம சேனல்ல ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்த மாதிரி இதுல இருந்த போட்டியாளர்கள் எல்லாரையும் தென் தமிழ், டெல்டா தமிழ், சென்னை தமிழ் மற்றும் எங்கும் தமிழ் 4 டீம்களா காம்படிஷன் வச்சு கொண்டு போக போறாங்க. அப்படி இருக்க இதுல இருக்க ஒவ்வொரு நடுவர்களுக்கும் ஒவ்வொரு டீமை கொடுத்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது தென் தமிழுக்கு anuradha ஸ்ரீராமையும், டெல்டா தமிழுக்கு டைரக்டர் Mysskin அவர்களையும், சென்னை தமிழுக்கு இசையமைப்பாளர் Thaman அவர்களையும், எங்கும் தமிழுக்கு unnikrishnan அவர்களையும் கேப்டனா வச்சு வழிநடத்தி கொண்டு போறாங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே புதுமையா ஒவ்வொரு தமிழுக்கும் உண்டான பாடல்களை எடுத்து அந்தந்த டீம்ல இருக்கவங்க பாடி செம்மையா வேற லெவல்ல காம்படிஷன் கொண்டு போறாங்க. இந்த நிலையில இதுல கலந்துக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு அற்புதமான பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி வெற்றி பெறணுன்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நீங்க Super Singer 11க்கு எந்த அளவுக்கு ஆவலோட காத்துட்டு இருக்கீங்கன்றதையும், இது வரைக்கும் நடந்த Super Singer போட்டிகள்ல வந்த போட்டியாளர்களே உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிச்சவங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.